தென்னைய ஆழமா வைக்கிறது நல்லதா, மேலோட்டமா வைக்கிறது நல்லதா, மேடுபடுத்தி போடுறதா, இல்ல வரப்புல வைக்கிறது நல்லதான்னு நிறைய பேர் வந்து நிறைய டவுட்டுகள் கேட்கிறாங்க. பசுமை பூமி என்ன சொல்லுதுன்னு சொன்னா, தண்ணி தேங்காத ஏரியாக்களா இருந்தா தென்னங்கண்ணை ரெண்டு அடிக்கு கீழே வை, சின்ன கண்ணை வைக்காம அஞ்சு வருஷம் வளர்ந்த பெரிய மரங்களை தூக்கி வைக்கணும். அப்ப தண்ணி தேங்குறானா வடாது. கண்டிப்பா விவசாயி சரள மண்ணுக்கு ரெண்டடி கீழையும் இத மாதிரி கரிசன் மண் வண்டல் மண்ணுக்கு ஒரு அடி ஆழமாவது கீழே வைக்கணும். என்ன காரணம் சொன்னா, மேலோட்டமா வைக்கிற தென்னங்கன்றுகள் வந்து காத்துல தாங்காது, வறட்சி தாங்காது. கீழே வச்சா வறட்சியும் காத்தினுடைய வேகத்தையும் தாங்கி விஸ்டாண்ட் பண்ணி வளரும். அப்ப தென்னங்கண்ணு வறட்சியை தாங்கி வளரணும், குறும்பைகள் உதிரக்கூடாது, மழை காலங்கள்ல பூச்சி நோய் வரக்கூடாதுன்னு சொன்னா அப்ப நீங்க தென்னங்கண்ணை ரெண்டு அடிக்கு கீழே வச்சு பராமரிக்கிறது தான் தென்னங்கன்று ஆரோக்கியமான வளர்ச்சியாகவும் இருக்கும், காய்ப்பு திறன் இருக்கும்.